எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் 3, வகுப்பு 5, அலகு 5, நீதியை நிலைநாட்டிய சிலம்பு. பயிற்சி எண் 5.9, உரிய சொற்களால் தொடர்களை நிரப்புவேன்.
குட்டிச்செல்லங்களா, இங்க பாருங்க, இங்க படம் கொடுக்கப்பட்டிருக்கு, சில சொற்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்னென்ன? பனை, தவளை, அக்கறை, வலை, தவளை, வளை, அக்கறை. இப்போ நான் படிக்கிறேன், கீழே பத்தி கொடுத்துருக்கு. இந்த பத்தியை சரியா புரிஞ்சுக்கிட்டு நீங்க நிரப்ப போறீங்க. படிக்கலாமா? மணியும் அவனுடைய அண்ணனும் ஆற்றின், இங்க என்ன வரணும்? சென்று, இங்க கோடு விடப்பட்டிருக்கு, ஐ கொண்டு மீன் பிடித்தனர். அவற்றை வீட்டிற்கு கொண்டு வரும் வழியில் இருவரும் கூரை வேய தேவையான, இங்க என்ன வரணும்? மர ஓலைகளை சேகரித்தனர். அப்போது வழியில் கிடந்த நண்டு ஒன்று வேகமாக, இங்க என்ன வரணும்? குள் ஓடி மறைந்தது. வீட்டிற்கு வந்தவுடன் திண்ணையில் ஓலைகளை வைத்துவிட்டு வீட்டிற்கு உள்ளே இருந்த ஒரு பெரிய, இங்கே கோடு விடப்பட்டிருக்கு, இல் மீன்களை கொட்டினர். அப்போது மீன்களுடன் பிடிபட்ட ஒரு பச்சை, இங்கே கோடு விடப்பட்டிருக்கு, தாவி வெளியே விழுந்தது. இவர்கள் பசியோடு வந்திருப்பதை கண்டதும் அம்மா, இங்கே கோடு விடப்பட்டிருக்கு, என்ன வரணும்? யுடன் பலகாரம் உண்ண அழைத்தார். என்ன குட்டி செல்லங்களா, உரிய சொற்களால் தொடர்களை நிரப்ப தயாராயிட்டீங்களா? வாழ்த்துக்கள் குட்டி செல்லங்களா.